Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், கார்த்திகை சஷ்டி விரதம் கந்தனை வணங்க கலியின் கொடுமை தீங்கும். குன்றிருக்கும் இடம் எல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பர். மலையும் மலையும் சார்ந்த இடம் குறிஞ்சி. குறிஞ்சி கடவுளாக குமரன் முருகனே மலைகளின் மீது ஆட்சி செய்கிறார். தெய்வங்களின் உயர்ந்தவராக திகழ்வதால் அவரை தெய்வ சிகாமணி என்று போற்றுவர். கந்தனை கரம் குவித்து வணங்குவோருக்கு கலியின் கொடுமையும் காலபயமும் கிடையாது என்று வடமொழி ஸ்காந்தம் குறிப்பிடுகிறது. முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் முக்கியமானது கார்த்திகை விரதம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் கந்தன் பெருமான். கார்த்திகையில் கந்தனை வழிபட துன்பம் கடன் தொல்லை தீங்கும். முருகன் கோயில்களில் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும். அரோகரா அரோகரா சொல்லி ஆறுமுகனை வழிபட அனைத்தும் கிடைக்கும். கார்த்திகை நன்னாளில் முருகப்பெருமானை வணங்கி நற்பலன்கள் பெறுவோம். முருகனுக்கு உரியது சஷ்டி விரதம். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்குரிய விரதங்களுள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது கந்த சஷ்டி விரதம். சஷ்டி நாளில் முருகனை வழிபட்டால் நவகிரகங்கள் மகிழ்ச்சியுடன் நன்மை அளிக்கும். வாழ்வில் எல்லா செல்வங்களும் உண்டாகும். சஷ்டி விரதம் இருப்பவருக்கு குழந்தை பேறு உண்டாகும். கணவனும் மனைவியும் சேர்ந்து சஷ்டி விரதம் இருக்க நல்ல குணமுள்ள குழந்தைகள் பிறப்பர். இன்று காலை மாலை கந்த சஷ்டி கவசம் படிப்பது எல்லா நன்மையும் தரும். முருகன் கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். சஷ்டியில் கந்தனை வழிபட துன்பம் கடன் தொல்லை நீங்கும். இதை முற்றிலுமாக உறுதியாக சொல்ல முடியும். கந்தனிருக்க பயமேன்?